ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய மிகவும் சுவாரஸ்யமான பதிவு என்ன அப்படின்னா, சுமார் 500 ஆண்டு கால போராட்டத்திற்கு பிறகு அயோத்தியில ரொம்பவே பிரம்மாண்டமான முறையில உருவாகி இருக்கக்கூடிய ராமர் ஆலயத்துல, அதுவும் அவருடைய கருவறையில ஒரு மிகப்பெரிய அதிசயமானது நிகழ்ந்திருக்குங்க. அந்த அதிசயத்தை பார்த்து மிகவுமே பிரமித்து போன வகையில தான் பாதுகாவலர்கள் அனைவருமே வந்து காணப்படுறாங்க. இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தற்போது இணையதளத்துல ரொம்பவே தீயாக பரவிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி என்னதான் அதிசயமானது ராமர் ஆலயத்துல, அதுவும் கருவறையில நிகழ்ந்திருக்கு அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாட்டினுடைய புனித நகரம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்பவே பிரசித்தி பெற்றது தாங்க அயோத்தி. அயோத்தி அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் நினைவுக்கு வரக்கூடியது அப்படின்னா ராமர் மட்டும்தான். அப்படிப்பட்ட ராமர் ஆலயமானது பல ஆண்டு காலமாக பல பிரச்சனைகள் சண்டைகளுக்கு பிறகு தற்போது இந்த நூற்றாண்டுல மிகவும் பிரம்மாண்டமான முறையில ராமர் ஆலயமானது திறக்கப்பட்டிருக்குங்க. அதாவது இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நம்ம எல்லாம் அதிர்ஷ்டம் செய்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து ரொம்பவே நீண்ட காலம் வந்து வரலாற்றில் இடம் பிடிக்கக்கூடிய விஷயம். அந்த விஷயங்கள் நாம் வாழக்கூடிய காலகட்டங்களில் நிகழும் பொழுது அது நமக்கு மிகப்பெரிய பெருமிதம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நாம் இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ராமர் ஆலயம் திறக்கப்பட்டது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிசயமான ஒரு விஷயம்தாங்க. நம்மளுடைய வாழ்நாள் முழுவதுமே நம்ம நினைத்து பெருமைப்படக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்க்குறோம். இந்த நிலையில தாங்க ராமருடைய ஆலயத்துல மிகப்பெரிய ஒரு அதிசயமும் வந்து நிகழ்ந்திருக்கு. அவருடைய கருவறையில, அதாவது பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்ட ராமர் சிலை இருக்கக்கூடிய கருவறையில அப்படி என்ன அதிசயமானது நிகழ்ந்தது அப்படின்றதான் இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வந்துடுங்க.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சியானது கடந்த ஜனவரி 22ஆம் தேதி ரொம்பவே பிரம்மாண்டமான முறையில வந்து நடைபெற்றதுங்க. இதற்காக பிரதமர் மோடி அவர்கள் 11 நாட்கள் கடுமையான விரதத்தை வந்து மேற்கொண்டாரு. அதாவது 11 நாட்கள் திட உணவுகள் எதையுமே இவர் உட்கொள்ளாம வெறும் இளநீர் மட்டுமே பருகி வந்திருக்காருங்க. இதே போல உறங்குவதற்கு மெத்தை விரிப்புகளை எல்லாம் பயன்படுத்தாமல் வெறும் தரையில தான் படுத்திருந்திருக்காரு பிரதமர் மோடி. இவருடைய கைகளால தான் ராமருடைய சிலையானது பிரதிஷ்டை செய்யப்பட இருந்த நிலையில இவர் இப்படி ஒரு கடுமையான விரதத்தையும் வந்து மேற்கொண்டிருக்காரு.
மேலும் இந்த விரத காலத்துல ராமபிரான் தொடர்புடைய கோவில்களுக்கு பிரதமர் மோடி அவர்கள் அடிக்கடி வந்து சென்று வந்திருக்காருங்க. பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு பிறகு, அதாவது ஜனவரி மாதம் 22ஆம் தேதி அயோத்தியில ரொம்பவே பிரம்மாண்டமான முறையில கட்டப்பட்டிருக்கக்கூடிய ராமர் கோவில்ல ராமர் சிலையை வந்து பிராண பிரதிஷ்டையானது செய்து வைத்தாரு. இதன் மூலமா ராமர் சிலையுடைய கண்களானது திறக்கப்பட்டு பக்தர்களுக்கு தரிசனத்துக்காக கோவிலானது நடை திறந்து வச்சிருக்காங்க. இந்த ஒரு அற்புதமான நிகழ்வுல கலந்துக்கணும் அப்படின்றதுக்காக நாடு முழுவதிலும் இருந்து பிரபலங்கள், சாதுக்கள் என 10,000த்திற்கும் மேற்பட்டோர் வந்து கலந்துக்கிட்டாங்க. மேலும் இதனை தொடர்ந்து கோவில்ல பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டும் வராங்க. 550 ஆண்டுகளுக்கு பிறகு கட்டப்பட்டிருக்கக்கூடிய கோவில் அப்படிங்கிறதுனால ராமரை காண பக்தர்கள் அயோத்தியில குவிந்து வருகின்றனர் அப்படின்னு தாங்க சொல்லணும். காலையில ஆரத்தி தரிசனத்தை காணவும் இரவு முதலே பக்தர்கள் கடுமையான குளிரிலும் கூட காத்திருந்து சுவாமி தரிசனத்தை வந்து செய்துட்டு வராங்க. இந்த வகையில நேற்று லட்சக்கணக்கான பக்தர்கள் அயோத்தியில குவிந்து தரிசனமும் வந்து செய்திருக்காங்க. இந்த ஒரு நிலையில தாங்க அயோத்தியில நேற்று ஒரு ஆச்சரியமான ஒரு சம்பவம் வந்து அரங்கேறியிருக்கு. அதாவது ராமருடைய கருவறையில குரங்கு ஒன்று திடீரென நுழைந்திருக்குங்க. அயோத்தியில இருக்கக்கூடிய ராமர் கோவில பிராண பிரதிஷ்டை விழா முடிந்த ஒரு சில நாட்களுக்கு பிறகு, அதுவும் மாலை நேரம் பார்த்து பாலராமர் வீற்றிருக்கக்கூடிய கருவறைக்குள்ள ஒரு குரங்கானது நுழைந்திருக்குங்க. ராமர் உற்சவர் சிலைக்கு அருகில சென்றதால ஒரு அழகான சம்பவமானது அங்கு நடந்திருக்கு. அதாவது அயோத்தியில ராமர் கோவில்ல நடந்த இந்த ஒரு அசாதாரண சம்பவமானது அனைவரையுமே ரொம்பவே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது அயோத்தியில இருக்கக்கூடிய ராம்லல்லாவுக்கு பிரார்த்தனை செய்வதற்காக ஹனுமன் வந்திருப்பது போலதான் தெரியுது அப்படின்னு பாதுகாப்பு அதிகாரிகள் எல்லாருமே வந்து தெரிவிக்கிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு கூட இதை சொல்லலாங்க. பார்ப்பவர்களுக்கோ கேட்பவர்களுக்கோ இந்த ஒரு விஷயமானது அசாதாரணமான சம்பவமாக இருக்கலாம். ஆனால் அயோத்தியில் இருக்கக்கூடியவர்களை பொறுத்த வரைக்கும் அனைவரையுமே ரொம்பவே ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கக்கூடிய சம்பவம் அப்படின்னு தாங்க சொல்லணும். ராம்லல்லாவுக்கு பிரார்த்தனை செய்ய ஹனுமான் வந்திருப்பது எவ்வளவு பெரிய விஷயம். பல நூறு ஆண்டுகளாக ராமனை தரிசனம் செய்வதற்காக காத்திருந்து வந்தது போல ஒரு அற்புதமான தருணத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இது குறித்து ஸ்ரீ ராம ஜென்ம பூமி தீர்த்த சேசாஸ்திர அறக்கட்டளையில் இருக்கக்கூடிய சமூக வலைத்தளத்துல இதை வந்து பகிர்ந்திருக்காங்க. ஹனுமனை பற்றி நம்ம எல்லாருக்கும் நிறைய விஷயங்கள் தெரியும். தீவிர ராம பக்தன் என்றால் அதை நம்ம ஹனுமனை மட்டும்தாங்க சொல்ல முடியும். சீதை பிராட்டியை வந்து ராவணன் வந்து இலங்கைக்கு கடத்தி சென்ற பொழுது ஹனுமனுடைய உதவி இல்லாம சீதையை வந்து கண்டிப்பா வந்து மீட்டிருக்க முடியாது. இதை பற்றி நம்ம நிறைய விஷயங்களை வந்து ராமாயணத்துல வந்து படிச்சிருப்போம். அந்த வகையில ராமாயணம் அப்படின்றது யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படியும் அவங்களாம் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. குறிப்பா பள்ளி பருவத்துல நம்மளுடைய பாடப்பகுதியில ராமாயணமானது நிறைய இடம் பெற்றிருக்குங்க. அந்த வகையில இந்த ராமரை பற்றி செய்திகளை கேட்கும் பொழுது யாருக்கெல்லாம் உங்களுடைய பழைய நினைவுகள், அதாவது பள்ளி பருவத்துல இந்த மாதிரியான கதை குறிப்புகளை படித்திருக்கக்கூடிய அனுபவம் வருதோ அவங்கெல்லாம் மறக்காம உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸ்ல எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்ற மந்திரத்தையும் வந்து தவறாம வந்து கமெண்ட் பண்ணுங்க.
ஏன்னா ராமபிரானுக்கே உரிய ரொம்பவே சக்தி வாய்ந்த இந்த மந்திரம் தாங்க. இதை எழுதுனா நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த வகையில் தொடர்ந்து ராமஜெயம் எழுதி நல்ல பலன்களை பெற்றிருக்கக்கூடியவங்க உங்களுடைய அனுபவத்தை தவறாமல் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல ஆண்டுகளுக்கு பிறகு ராமரை வந்து பார்க்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட குரங்கானது அங்கே வந்திருப்பது மிகப்பெரிய ஆச்சரியத்தை தாங்க எல்லாத்துக்கும் ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த குரங்கானது நேரடியாக கருவறைக்குள்ளே வந்து செல்றது அங்கே இருக்கக்கூடிய பாதுகாவலர்கள் எல்லாருமே வந்து பார்த்துருக்காங்க. அவர்கள் என்ன நினச்சிருக்காங்கன்னா, உற்சவருடைய சிலை வந்து தரையில் வந்து விழுந்துடக்கூடாது, குரங்கு வந்து ஏதாவது பண்ணிடுமோ அப்படின்ட்டு பயந்து போய் அங்கிருந்து வந்து குரங்கை வந்து ஓட்டியிருக்காங்க. ஆனால் குரங்கோ பாதுகாவலர்களை பார்த்த உடனே பதட்டப்படாமல் அந்த நிலையில இருந்து அது நிதானமாக வடக்கு வாசலை நோக்கி ஓடிடுச்சுங்க. கேட்டானது மூடப்பட்டு இருந்ததுனால கிழக்கு நோக்கி நகர்ந்து கூட்டத்தை கடந்து யாருக்குமே எந்த ஒரு சிரமத்தையும் ஏற்படுத்தி கொடுக்காம கிழக்கு வாசல் வழியாக வெளியே சென்றதும் பாதுகாப்பு பணியாளர்கள் அனைவருமே ரொம்பவே பிரமித்து போய் ஆச்சரியத்துல தாங்க காணப்பட்டாங்க. இந்த நிலையில அந்த ராம்பிரான் ஆலயத்துல இருந்த அத்தனை விதமான ராம பக்தர்களும் ஹனுமன்ஜியே ராமரை தரிசனம் செய்வதற்காக நேரடியாக கோவிலுக்கு வந்தது போல இருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து கூறியிருக்காங்க. அயோத்தியில இருக்கக்கூடிய மக்களே ராமபிரானை இத்தனை வருடங்களுக்கு பிறகு பார்ப்பதற்காகவும் தரிசனம் செய்வதற்காகவும் எவ்வளவு ஆர்வத்தோடும் ஆவலோடும் வந்து காத்திருக்காங்களோ அதே போலதாங்க ராமரினுடைய நெருங்கிய தீவிர பக்தனாக இருக்கக்கூடிய ஹனுமன் வந்திருப்பது மிகப்பெரிய அதிசயத்தை தாங்க ஏற்படுத்தியிருக்கு. இப்படி ராமரை காண எத்தனை ஆண்டு காலம் அயோத்தியில ஹனுமன் வந்து தவம் இருந்தார் அப்படின்னு கூட சொல்ல முடியாது. அதே இடத்துல இருந்து காத்திருந்த அவருக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசாகவே இதை வந்து சொல்லலாங்க. ராமரை வந்து தரிசனம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை ஹனுமனுக்கு பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு தான் அந்த ஒரு தருணத்துல வந்து ஏற்படுத்தியிருக்கு. ரொம்பவே பிரம்மாண்டமான முறையில கட்டப்பட்டிருக்கக்கூடிய ராமர் ஆலயத்துல இன்னுமே பக்தர்களுடைய கூட்டம் அலைமோதிட்டு இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். தினம்தோறும் ராமரை தரிசனம் செய்வதற்காக பக்தர்களுடைய எண்ணிக்கையானது அதிகரித்து கொண்டே தாங்க வருகின்றது. இப்படி இந்த ஒரு ஆலயம் நிறுவப்பட்டதுல இருந்து பல்வேறு அதிசயங்களானது இந்த ஆலயத்துல நிகழ்ந்து கொண்டே தாங்க இருக்கு. அதுல ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை பற்றி தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஒரு வீடியோ பதிவின் மூலமா ராமருடைய கருவறைக்குள்ள அப்படி என்னதான் அதிசயம் நிகழ்ந்தது அப்படின்றத பத்தி நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது மட்டும் இல்லாம இந்த ஆலயம் மிகப்பெரிய இன்னும் பலவேறு அதிசயங்களை எல்லாம் உள்ளடக்கி இருக்குங்க. அப்படி என்னென்ன அதிசயங்கள்லாம் இந்த ஆலயத்துல இருக்கு அப்படின்றத இனி வரக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காம அவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க.
அவர்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து என்னதான் அதிசயமானது அங்கே ஏற்பட்டிருக்கு, ராமர் ஆலயத்தை பற்றி தெரியாதவர்கள் கூட தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஒரு பதிவானது ரொம்பவே உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் வீடியோ முடிஞ்ச அளவுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்படி நம்ம சேனலில் தினந்தோறும் நிறைய அரிய வகை தகவல்களானது வீடியோக்களை வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. கூடவே யாருக்கெல்லாம் அயோத்திக்கு சென்று ராமரை வந்து தரிசனம் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கோ அவங்களாம் தவறாமல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து பயன்படுத்திக்கோங்க. ராமரை நம்ம வழிபாடு செய்வதால் நமக்கு மிகப்பெரிய புண்ணியமானது கிடைக்குங்க. இந்த வகையில் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய மற்ற பதிவுகளில் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை வந்து பார்க்கலாம்.